கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் என விரைவு உணவகமாக மாறி உள்ள காலத்தில் இயற்கை பாரம்பரிய உணவுகளை ஊக்கப்படுத்தும் வகையில் சிறுதானிய உணவு உற்பத்தியை மேம்படுத்தும் வகையில் சிறப்பு அங்காடி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு திறந்து வைத்தார். தமிழகத்தில் இயற்கை சிறுதானிய உணவு உற்பத்தியை மேம்படுத்தும் வகையில் மாவட்டம் தோறும் சிறுதானிய உணவு உற்பத்தி திறக்கப்படும் என தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகளவில் காராமணி, கொண்ட கடலை, பச்சை பயிர், கொள்ளு, தட்டப்பயிர், ராகி, சோளம், கம்பு போன்ற சிறு தானியங்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்படும் சிறு தானிய பயிர்கள் மூலம் மகளிர் குழுக்கள் உணவு தயாரித்து விற்பனை செய்து வருகின்றனர். அதனை மேலும் ஊக்கப்படுத்தும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மகளிர் திட்டம் சார்பில் புதியதாக கட்டப்பட்டுள்ள மதி சிறு தானிய உணவு அங்காடி திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சரயு குத்து விளக்கு ஏற்றி சிறுதானிய உணவு அங்காடியை திறந்து வைத்தார். இந்த அங்காடியில் சிறுதானியத்தால் தயாரிக்கப்பட்ட சுண்டல்கள், கொள்ளு சூப், கம்பு, ராகி ரொட்டிகள், கம்பு தயிர் சாதம் போன்ற உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. இன்றைய ஃபாஸ்ட் ஃபுட் என விரைவு உணவகமாக மாறி உள்ள காலத்தில் இயற்கை பாரம்பரிய உணவுகளை ஊக்கப்படுத்தவும், இன்றைய இளைய தலைமுறைக்கு பாரம்பரிய உணவை எடுத்துரைக்கும் வகையிலும் இந்த அங்காடி திறக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களும் இளைஞர்களும் ஆர்வத்துடன் பாரம்பரிய இயற்கை சிறுதானிய உணவை வாங்கி சாப்பிட்டு வருகின்றனர்.
அது ஃபுல் பண்ணி சேல்ஸ் பண்ணுற மாதிரி மேடம். இந்த ராகி மாவுலாம் இருக்குது மேடம்.
அளந்துடணும். ஏன் கப் எடுத்துட்டு வாங்க, தண்ணி எவ்வளோ ஆகுது பார்க்கலாம்.
நான் வந்து காலைல வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். இது வந்து இருந்தால் என் பிஎம்பிசி உங்களுக்கு நான் என்ன பண்ணேன்?